அன்பர்களே, நம்முடைய வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில், ஒரு ஆபத்தான சூழ்நிலைகளில் பிரயோகம் பண்ண வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த மந்திரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விரட்டு மந்திரங்கள் வகையைச் சேர்ந்தது. அதாவது விரட்டு மந்திரங்கள்லேயே முருகப்பெருமானுடைய விரட்டு மந்திரங்கள், சரிங்களா? விரட்டு மந்திரம் அப்படின்னா சில பேர் இதை உச்சாடன மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் இதை விரட்டு மந்திரங்கள்னு சொல்லுவாங்க, சில பேர் கவச பிரயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓம் அப்படிங்கிறது இது ஓம்கார பீஜம், உயிர் பீஜம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஓம் அப்படிங்கிறதுல சகல தெய்வங்களும் அடக்கம். அதே போல் அதிகப்படியான இந்த மந்திரத்துக்கு வைப்ரேஷனை இந்த ஓம்காரம் பெற்றுக் கொடுக்கும். அப்போ ஓம்ங்கிறத நீங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லணும். அதுக்கடுத்து ரீம். ரீம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய பீஜம், சரிங்களா? எந்த மந்திரத்தில் நீங்கள் ரீம் இருந்தது அப்படின்னாலும் அது முருகப்பெருமானுக்குரிய பீஜம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வந்து வெற்றியை தரக்கூடியவர், சரிங்களா? அதே போல் காரிய சித்தியை அளிக்கக்கூடியவர், எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடியவர், சரிங்களா? அதே போல் வீரமாக இருக்கக்கூடியவர், சரிங்களா? அப்போ அந்த இடத்துல ரீம் அப்படிங்கிறது முருகப்பெருமான வேலோடு இருப்பது போல் கற்பனை பண்ணணும். அப்போ ஓம் ரீம் அப்படிங்கிறப்போ முருகப்பெருமான் மனக்கண்ணில் தெரியணும், சரிங்களா? அதன் பிறகு ஷிங்க் நசி மசி. இந்த சிங் நசி மசி அப்படின்னா ஏவல் உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் தொந்தரவுகள் பண்ணுது. ஏவல் யாரோ வைக்கிறாங்க, உங்களுக்கு வச்சுட்டாங்க, அது வந்து தினந்தோறும் தொந்தரவு பண்ணுதுன்னா இக்கட்டான சூழ்நிலையில் விபூதிகளை எடுத்து ஓம் ரீம் சிங் மஷி மசி அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் பூசிக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களை சுற்றி தூவிக்கிட்டாலும் சரி, ஏவலாலேயோ பேய் பிசாசனாலேயோ இந்த பில்லி சூனியம் செய்வனை இல்லை வேறு ஏதேனும் துஷ்ட சக்தி இந்த மாதிரியான எதுவுமே நெருங்காது, எல்லாம் பயந்து ஓட ஆரம்பிச்சிடும். இந்த மந்திரத்தை ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானை மனமாற தியானிச்சுட்டு அதன் பிறகு ஜெபிங்க, சரிங்களா? எடுத்தோன்னே ஜெபிக்க வேண்டாம். முருகப்பெருமானை மனசார தியானித்து காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி, அதாவது விபூதியை கையில் எடுத்து உங்களுடைய வலது கையில் விபூதி எடுத்து நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த முருகப்பெருமானை மனசில் தியானித்து இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி உங்களை சுற்றி தூவிக்கிறங்க. இல்லைன்னா நீங்கள் நெற்றியில் பூசிக்கிறங்க. இல்லை அப்படின்னா நீ நீர் ஒரு செம்பு நீரில் இந்த ஊதியை போட்டு அதை வந்து குடித்தாலும் சரி, சரிங்களா? இதை வந்து குழந்தைகள் பயந்து அழுது எந்திரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கொடுக்கலாம். செய்வன ஏவல் பில்லி சூனியத்தால் யாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்லை பேய் பிசாசுகள் வந்து தொந்தரவு பண்ணிகிட்ருக்கு இரவு நேரங்களில், இல்லை ஏவல் பிரச்சனைகள் வந்து தொந்தரவு பண்ணுது, கெட்ட கனவுகள், செய்வினையில் பாதிப்புகள் வருது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது இக்கட்டான சூழ்நிலைகளில் இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா குயிக்காக ரெஸ்பான்சிபிள் இருக்கும். அதே போல் ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து கிழக்கு முகம் பார்த்து அப்படி உட்காந்து உள்ளங்கையில் அந்த எலுமிச்சங்கனியை இறுக்கி பிடிச்சிட்டு முருகப்பெருமானை மனசில் நினச்சி தியானிச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை உரியேற்றி இந்த எலுமிச்சங்கனியை வீட்டு வாசலில் கட்டி போட்டினாலும் துஷ்டசக்தி உள்ளே வராது. சரிங்களா? அதே போல் வந்து தலைமாட்டுக்கு தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு படுத்திங்கன்னா வந்து கெட்ட கனவுகள், பேய் பிசாசு அமுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காது. ஒரு சில வீடுகள் அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அந்த ஆன்மாக்கள் அவங்கள வந்து துன் துன்புறுத்த ஆரம்பிக்கும். ஒரு சில நபர்கள் வந்து இது மாதிரி துன்புறுத்த ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு உடனே போய் மாந்திரிகரை பார்த்து இது பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை இல்லை ஆயிரத்தி எட்டு முறை உரியேற்றி அந்த எலுமிச்சங்கனியை வீட்டு நிலைவாசலில் இருபுறமும் கட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா துஷ்ட சக்தி எந்த விதமான இதுவும் உள்ளே வராது. இந்த மந்திரத்தை நீங்கள் விருப்பப்பட்டால் சித்தி பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் காலடி எடுத்து வச்சாலே, அதாவது இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் காலடி எடுத்து வச்சாலே அந்த இடத்துல இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் எல்லாம் அலறி ஓடும் அப்படின்னு சுவடிகளில் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த சித்தி பண்ணுறதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா கிழக்கு முகமாக உட்கார்ந்து ருத்ராட்ச மாலை தரித்து வெண் வஸ்திரம் உடுத்தி புளித்தோலும் போட்டிருக்கு. அது இந்த காலத்தில் சாத்தியம் இல்லை. அதனால் வெறும் கோணிச்சாக்கை நீங்கள் தரையில் விரித்து அதன் மேலே அமர்ந்து கழுத்தில் ருத்ராட்ச மாலை போட்டு கிழக்கு முகமாக அமர்ந்து முருகப்பெருமான மனசில் தியானித்து இந்த மந்திரத்தை லட்சம் முறு ஒரு ஜபிக்கு இந்த மந்திரம் சித்தியாகும் அப்படின்னும், இந்த மந்திரத்தை சித்தி பண்ணவங்க காலடி பட்டாலே அங்கே இருக்கக்கூடிய பேய் பிசாசுகள் எல்லாம் அஞ்சி அலறி ஓடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வந்து இந்த மந்திரத்தை வேறு மாதிரியும் நீங்கள் பயன்படுத்தலாம். செய்வனை யார் வீட்லையாவது இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அருங்கோண சக்கரம், அதாவது இரண்டு முக்கோணம் சேர்த்து வச்சுருப்பாங்க, எழுதி வரைஞ்சிருப்பாங்க இல்லையா, அதைத்தான் அருங்கோண சக்கரம் அப்படின்னு சொல்கிறது. ஆறு மூலைகளை கொண்டதாக இருக்கும் முருகப்பெருமானுடைய அருங்கோண சக்கரம். இந்த அருங்கோண சக்கரத்தை வரைஞ்சி எல்லா மூலைகள்லையும் திரிசூலம் போட்டு சரவண ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் சரவண அப்படின்னா ஆறு கோணத்துலேயும் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு அடைச்சிடும். மையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்க் மசி மசி அப்படின்னு எழுதி அதோட சென்டரில், அந்த அருங்கோணத்தோட சென்டரில் சிங் மசி மசி அப்படின்னு எழுதி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சக்கரத்தை சுற்றி ஓங்காரம் வரைஞ்சு, அதாவது அருங்கோண சக்கரத்தை சுற்றி ஓங்காரம், அதாவது ஓம் ஓம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே தான் இந்த அருங்கோண சக்கரம் இருக்கணும். அப்படி வரையணும். சரிங்களா? வரைஞ்சிட்டு இதை ஓம் ரீம் அப்படின்னு முருகப்பெருமானை தியானித்து சிங் மசி மசி அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு முறை உரியேற்றி இதை கொண்டு போய் செய்வினை இது மாதிரியான விஷயங்கள் எந்த வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் வச்சு வணங்கிட்டு வர சொல்லுங்கள். பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிட்டு வந்து வர சொன்னீங்க அப்படின்னா அந்த இடத்துல செய்வினையானது ஸ்தம்பிச்சு வெளியாகி போயிடும். செய்வினை பாதிப்பு இருந்ததுன்னா முற்றிலுமாக நீங்கும். இதில் எந்த விதமான மாற்றமே இல்லை. இதெல்லாம் சிறு சிறு தாந்திரிக பிரயோக முறைகள், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த சக்கரத்தை நீங்கள் செப்பு தகட்டில் எழுதிக்கலாம், இல்லாட்டினா காரிய தகட்டில் எழுதிக்கலாம். நீங்கள் எந்த தகட்டிலேயே இந்த சக்கரத்தை எழுதினாலும் அபிஷேகம் பண்ணுங்கள். பால் அபிஷேகம், பன்னீர், இந்த மாதிரியான அபிஷேகங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட அபிஷேகத்தை பண்ணி மல்லிகைப்பூ சாத்தி நல்லா பூஜை பண்ணிவிட்டு அதன் பிறகு மந்திர ஜபம் கொடுத்துட்டு அதன் பிறகு இந்த சக்கரத்தை எடுத்து வீட்டில் வச்சு பூஜை பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? அதே போல் இந்த சக்கரத்தை மந்திரம் சொல்லி உரு கொடுத்து தாயத்தில் அடைச்சி நீங்கள் கழுத்துலேயோ இல்லை வலது மணிக்கட்டுலேயோ கட்டிக்கிட்டீங்க அப்படின்னாலும் பேய் பிசாசு உங்களை எப்போதும் நெருங்காது. குழந்தைகள் அடிக்கடி பயப்படுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கட்டலாம், தாயத்தில் அடைச்சி கட்டிக்கலாம். சரிங்களா? செய்வினை ஏவலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு இருக்குது அப்படின்னாலும் தாயத்தில் ரச்சையாக கட்டி கட்டிக்கிற சொல்லலாம். இது மாதிரி இந்த ஒரே மந்திரத்தை ஏகப்பட்ட வழிகளில் பயன்படுத்தலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை வந்து விரட்டு மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து வெறுமனே ஓம் ரீம் மசி மசி அப்படின்னா பேய் பிசாசுகள் விலகும். சரிங்களா? பிடிச்ச பேய் பிசாசுகள் விலகும். இதே இது ஓம் ரீம் சிங் மசி மசி அப்படின்னா அவங்களுக்குன்னு குறிப்பிட்ட செய்வினை ஏவல் இது மாதிரி வச்சுருந்தாங்கன்னா அது நீ அதுவும் முழுமையாக நீங்கும். சரிங்களா? மந்திரத்தை இயக்கக்கூடிய சூட்சுமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓம் ரீம் மசி மசி அப்படின்னா அவங்கக்கிட்ட வரக்கூடிய பேய் பிசாசு தானாக வந்து அணுகக்கூடிய பேய் பிசாசுகள் நீங்கும். ஓம் ரீம் சிங் மசி மசி அப்படின்னா அவங்களுக்கு இந்த செய்வினை ஏவல் இது மாதிரியான விஷயங்கள் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதுவும் முழுமையாக நீங்கும். இதெல்லாம் சாதாரணமாக கிடைச்சிருது அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அனுபவத்தில் கைகண்ட பிரயோக முறை. இதில் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு ஜபிக்கும் போது உங்களுடைய மனக்கண்ணில் முருகப்பெருமான் வேலோடு நிற்பது போல் கற்பனை பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை ஜபிச்சு நீங்கள் ஊதி எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னாலும் பேய் பிசாசுலாம் அலறி ஓடும். அந்த அளவுக்கு சக்தி. பேய் பிடிச்சவங்களுக்கு பிரம்ப கையில் பிடிச்சி அவங்க தலையில் வச்சு இந்த மந்திரத்தை உரி ஏற்றுனீங்கன்னா பேய் பிசாசுலாம் தன்னால் ஆட ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய மந்திரம் இது. தேவையானவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. கைகண்ட பிரயோக முறை. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.